குருவே சரணம் சரணம்.
நான் திரும்ப ஒரு முறை சொல்கிறேன், கேட்டுக்குங்க முகிலன், மற்றவங்களும் எல்லாருமே ஜெயக்குமார் எல்லாருமே கேட்டுக்கலாம். அதாவது தியானத்தில் சிரதையானவர்கள் மட்டும்தான் பயணிக்க முடியும். தியானம் கிடையாது ஆன்மீகத்தில். தியானம் பண்ணுறவங்கள 100க்கு 99.9 பேர் சும்மா கண்ணை மூடிட்டு உட்காந்துட்டு வேற ஏதாவது நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆன்மீகம்னு சொல்கிறவங்களும் அவங்களுக்கு எது தோதா இருக்கோ அது ஆன்மீகம் நினச்சிட்டு இருக்காங்க. மொட்டை அடிக்கிறது ஆன்மீகம், அல்லது கெடா வெட்டுற ஆன்மீகம், என்ன அது வந்து தண்ணி போட்டு அதுக்காக வேலை தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறது ஆன்மீகம், பூக்குழியாக இருக்கிறது ஆன்மீகம், மாவிளக்கு கொண்டு போகிறது ஆன்மீகம், அழகு குத்துறது ஆன்மீகம், இப்படி அவங்கவுங்க மட்டத்துக்கு என்ன ஓகேவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நாட்டில் ஆன்மீகம் இருக்குது. அதை வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி கடவுளை அவங்க பயன்படுத்துகிறாங்க. நமக்கு தகுந்த மாதிரி ஒருத்தரை பயன்படுத்தும் போது நம்ம அவரோட இணைய முடியாது. அவருக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறினா தான் நம்மளோட இணைய முடியும். அதுதான் உண்மையான ஆன்மீகம். இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் ஆன்மீகத்தில் இழுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மாதிரிலாம் வச்சிருக்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் satori தியானம் கொடுக்குறோம். அதில் ஒரு உன்னதமான ஒரு இதை அவனை ஃபீல் பண்ண வச்சிடறோம். உண்மையாலுமே அந்த ஆத்மா ஆன்மீகத்துக்காக பிறந்திருந்தா அதை ஃபீல் பண்ணிட்டு தொடர்ந்து பயணிக்கணும்னு விரும்பும். மற்றபடி வேற ஏதோ பல்வேறு பிரச்சனை, எனக்கு பணம் வேணும், எனக்கு வந்து கடன் அதிகமாக போச்சு, கடன் கட்ட முடியல, உடம்புல நோய் இருக்குது, உள்ள வயசுக்கு வரல, எறும்பு கண்ணு போடல, பக்கத்து வீட்டுக்காரனோட சண்டை, போலீஸில் பிரச்சனை, எனக்கு ஜாமீன் கிடைக்கல, இந்த மாதிரி வரதெல்லாம் வந்து அதெல்லாம் சரியாகும். ஆனால் அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. வருவாங்க, ஒன்று ரெண்டு அவங்களுக்கு நல்லது சரியாகும், ஒன்று சரியாட்ட திரும்ப திரும்ப லாட்ரி டிக்கெட்டில் பணம் வந்துட்டு திரும்ப திரும்ப வாங்குற மாதிரி தான் திரும்ப திரும்ப அதை கேட்டு வருவானுங்க. இல்லை அவனுக்கு கேட்டது கிடைக்கலன்னா இல்லைன்னு போயிடுவானுங்க. நான் வர்றதுல 100க்கு 99 பேர் இப்படி தான் இருப்பான். ஒருத்தன் தான் என்ன பண்ணுவான், அந்த satori தியானத்தோட ஆன்மீகத்தில் அந்த அந்த சாரத்தை உணர்ந்தோடனே அவனுக்கு தேடல் வரும், வருவான் உள்ள. அந்த ஒருத்தனை தான் நம்ம என்ன பண்ணுறோம், முன்னேற்ற புள்ளியில கொண்டாடுறோம். நல்லா தெரிஞ்சுக்கங்க. satori அட்டன் பண்ணோம்னா satori குரூப்பில் போயிடலாம். அவன் நமக்கு கணக்கே இல்லை, அவனெல்லாம் நம்ம எடுத்துக்கவே இல்லை. அந்த யார் ஒருத்தன் வந்து அதை உணர்ந்து உண்மையாலுமே வரான ஆன்மீகத்துக்கு அவனை ஒருத்தனை தான் நம்ம முன்னேற்ற குழுவில் கொண்டாடுறோம். சாரி, சூட்சும குழுவில் கொண்டாடுறோம். சூட்சும குழு தான் முதல் குழு. சூட்சும குழுவில் வந்தோடனே அவன் வந்து அந்த இன்பத்தை அனுபவிச்சனால அப்படி இருப்பான். புதுசாக கல்யாணம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி பச்சை பிடிச்சிட்டே தெரிஞ்சிட்டு இருப்பான். ஒரு 2 30 ஜெயக்குமார் கல்யாணம் பண்ண புதுசில் என்ன பண்ணான், பொண்டாட்டி பச்சை பிடிச்சே தெரிஞ்சுட்டான். ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சுன்னா முடியுமா? இப்போ எஸ்எம் விக்னேஷ் போய் பொண்டாட்டி கூட போக சொல்லி வேணாலும் இருக்க முடியுமா? பைத்தியம் பிடிச்சாங்க அதை ஓடி போயிடலாம்னு சொன்னோம். அந்த மாதிரி satori புதுசாக அனுபவிச்சவன் என்ன பண்ணுவான்னா ஆஹான்னு satori பச்சை பிடிச்சிட்டே இருப்பான். அந்த மாதிரி ஆளை தான் நம்ம சூட்சும குழுவில் வைக்கிறோம். உண்மையாலுமே அவனை satori அனுபவிச்சிருக்கானா, உண்மையாலுமே அவன் பொண்டாட்டி மேலே அவனுக்கு காதல் இருக்குதா, அன்பு இருக்கா, இல்லை காமம் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறது தான் அந்த சூட்சும குழு. காமம் இருந்தால் மோகம் 30 நாள், ஆசை 60 நாள் தீர்ந்து போயிடும். 90 நாள் எல்லாம் முடிஞ்சு போயிடும். ஸோ நம்ம 90 நாளுக்கும் டைம் இல்லை, ஒரு மாதம் தான் டைம் தரும். ஒரு மாதம் சூட்சும குழுவில் அவன் உண்மையாலுமே அந்த சாரத்தை அனுபவிச்சிருந்தானா, அடுத்து என்னென்னு தேடுறவனா இருந்தானா, மாஸ்டர் போடக்கூடிய அந்த பல்வேறு வீடியோக்களை வந்து அவன் என்ன பண்ணுவான்னா பார்த்து அந்த கருத்துக்களை உள்வாங்குவான். அவன் கருத்துக்களை உள்வாங்குறானாங்கிறது தான் அவனை வந்து என்ன உள்வாங்கினியோ அதை வந்து கமாண்டில் போட்டு ஸ்க்ரீன்ஷாட் போடுன்னு சொல்கிறது. சும்மா குருவில் குதிக்கிட்டு நானும் satori தியானம் பண்ணேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கேன் எத்தனையோ பேர் இருக்கான்.
அவன்லாம் அந்த குழுவிலே முடிஞ்சிடுவான். ஏன்னா அந்த மாதிரி ஆளால் உள்ள மறுபடியும் மறுபடியும் அந்த வீடியோவை பார்த்து அதை காமெண்ட்ஸ் போட முடியாது. அவன் வந்து யூடியூப்பில் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், யார்கிட்டயா சேட் பண்ணணும், அதை இன்ஸ்டாகிராம் இருக்கணும், அங்கே பார்க்கணும் இங்கே பார்க்கணும் தான் அவனுக்கு இருக்க முடியும். இது சும்மா ஒரு தோட்டுக்கிற மாதிரி தான் ஆகுது. அவனுக்கு ஆன்மீகம் ஒரு முக்கியமான அதிலே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அங்கேயே ஃபில்டர் ஆயிடுவானுங்க. ஸோ யார் வந்து அந்த இது போடலையோ, நமக்கு வந்து யார் வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட் போடலையோ, கமெண்ட்ஸை போடலையோ, அந்த கருத்துக்களை உள்வாங்கலையோ, அவங்கள அங்கேயே ஒரு மாதத்தில் ஃபில்டர் பண்ணிவிடுவோம். உண்மையாலுமே சிறந்த ஆன்மீகத்தில் இருந்தால் அவன் தொடர்ந்து ஆன்மீகத்தை கற்றுக்கணும்னு சொல்லி நிறைய கருத்துக்களை உள்வாங்குவான். அதை கேள்வி கேட்பான், கமெண்ட் போடுவான், இது என்ன அதுன்னு கமெண்ட் செக்ஷன்லேயே கேள்வி கேட்பான். அதுலேருந்து அவன் ஓகே நல்லா பண்ணிட்டான் அப்படின்னாக்க, அந்த முன்ன 100ல் ஒரு சடவரிக்கு 20 பேர் எடுக்கணும்னா 20 பேரில் ஒருத்தன் தான் சூட்சும குழுக்கு வருவான். அந்த சூட்சும குழுவில் வரல 10ல் ஒருத்தன் தான் அடுத்த லெவலுக்கு மூவ் பண்ணுவான். அப்போ பாருங்கள், 10 satori நடந்தால் தான் நம்ம அடுத்த லெவலுக்கு ஒருத்தன் கொண்டு போக முடியும். அப்படி நல்லா உள்வாங்கி உள்வாங்கி எடுத்துட்டானா இவர் தான் நம்மளோட உண்மையான குரு, இந்த குருவிட்ட போனால் நம்ம கரை சேர்ந்துடலாம் அப்படின்னு மனசார நினைச்சானா அவனை செக் பண்ணுறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா முன்னேற்ற குழு வச்சிருக்கோம். அவனை தூக்கி முன்னேற்ற குழுவில் போடுவோம். முன்னேற்ற குழுவில் அவன் வந்து அருள் காப்பு சொல்ல சொல்லுவோம். உண்மையாலுமே அந்த குருவை மாஸ்டர் அவன் அக்செப்ட் பண்ணியிருந்தானா தான் அவனால் அருள் காப்பு சொல்ல முடியும். அவன் அருள் காப்பு போய் கூட சொல்லலாம். ஏமாத்துறதுனே உள்ள வர ஒருத்தன் என்ன பண்ணுவான்னா ஏமாற்றி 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 வருவான். உள்ள ஒரு ஆள் உள்ள வந்து ஏதாவது திருட்டுத்தனம் பண்ண வரவன் உண்மையான ஆளோட பயங்கரமாக சிரத்தையாக இருக்கிற மாதிரி இருப்பான். அவன்லாம் வருவான். ஆனால் ரொம்ப நாளைக்கு நடிக்க முடியாதுல்ல, அதுக்காக தான் 2 வருஷம் அவனை நம்ம வாட்ச் பண்ணுறோம். உள்ளே வந்து அவன் என்ன பண்ணுவான்னா அருள் காப்பு சொல்லுவான். அருள் காப்பு சொல்லும் போது அவனோட அதிர்வுகளை, அதுக்காக தான் வாய்ஸ் போட சொல்கிறது. வாய்ஸ் என்ன பண்ணுவோம், கிளிக் பண்ணி கேட்டால் அவன் அதிர்வு எப்படி இருக்குது, உள்ளார்ந்த அதிர்வோட உண்மையான சிரத்தையாக சொல்கிறானா, கடமைக்கு மனப்பாட செயல் ஒப்பிக்கிறானா, அப்படியே பார்த்து கடை கடை கடன்னு படிச்சுட்டு போயிடுவான். அது இன்னொரு வேலை செய்வான், காத்து பார்த்து படித்து அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்குவான். தினமும் அதே ஃபார்வர்ட் பண்ணுவான். ஏன்டா நம்ம தினம் சொல்லிட்டு கிடக்கணும், இவனை ஏமாத்துதான்னு சொல்லி அந்த ரெக்கார்டை தினமும் அனுப்புவான். நமக்கு தெரியாதுன்னு அவன் நினச்சிக்குவான். பண்ணுற எல்லா கூத்தும் தெரியும், இருந்தாலும் அவனை மாற்ற முடியாதா, சடோரி தன்மை கொஞ்சம் அனுபவிச்சுக்கானே அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம காத்திருக்கிறது. அப்போ என்ன பண்ணுவான்னா அந்த மாதிரி ஒரு மாதத்துக்கு என்ன பண்ணுவான், அந்த ரெக்கார்ட் பண்ணி தான் அனுப்பிச்சிட்டு இருப்பான். அப்போ நேற்று இருந்து வைப்ரேஷன், நேற்று இருந்து அவனோட மனநிலை வேறு, இன்றைக்கி இருந்து அவனோட மனநிலை வேறு, அது வாய்ஸில் வெளிப்படும். அப்போ தினந்தோறும் ஒரே மனநிலை இருக்கக்கூடிய ஒரு அதிர்வு உண்டாக்கக்கூடிய அவனோட வாய்ஸ் வரதுனாலே அவன் பிராடு பண்ணுறான்னு தெரிஞ்சு போயிடும். ரெண்டாவது சடனால எல்லாத்தோடையும் மூலாதாரத்தில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அவன் எண்ணங்களை நம்மளால் படிக்க முடியும். ஏன்னா ஒரு 10 செகண்ட் கண்ணை மூடிக்கு வந்தால் அவன் மனசில் என்ன நினைக்கிறான், அவனோட எண்ணங்களை படிக்க முடியும். ஒரு ரெண்டாவது ஃபில்டர் அங்கே நம்ம வைக்கிறோம். அதுலேயும் இந்த மாதிரி ஃப்ராடு பண்ணி ஏமாற்றி ஒருத்தன் உள்ளே வரான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம், பார்க்கலாம் எந்த இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், வந்து மெச்சூரிட்டி ஆகல, அவனுக்கு கொடுக்க வேண்டிய வாய்ப்புகள் எல்லா கதையும் நம்ம திறந்துடணும்ல. ஒரு மாதம் கழித்து அதில் பாதி பேர் கழிஞ்சிருவான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 அந்த முன்னேற்றம் குழுவில் வர வந்து சூட்சும குழுவிலிருந்து 10 பேர் வந்தாலும் அதில் 5 பேர் கூட முன்னேற்ற குழுவுக்கு வர மாட்டான். அந்த முன்னேற்றம் குழுவுக்கு வர 5 பேரில் ஒருத்தன் கூட கர்மா குழுவுக்கு வர மாட்டான். என்ன கவனிச்சு பாருங்க. அதுலேருந்து ஒருத்தனை தான் தூக்குவோம். தூக்கி கொண்டாந்து கர்மா குரூப்பில் வைப்போம். கர்மா குரூப்பில் வச்சு தான் அவனுக்கு என்ன பண்ண அடுத்த டெஸ்ட் ஸ்டார்ட் ஆயிரும். இதில் அவனால் ஏமாற்ற முடியாது. போஸ்ட் செய்ய சொல்லிக் கொடுப்போம். போஸ்ட்டுங்கிறது ஒரு கிரியேட்டிவ். அவன் பிரம்மன் அவன் படைக்கிறாங்க, அவனோட கிரியேட்டிவிட்டி இருக்கணும். அந்த கிரியேட்டிவிட்டியில் அவன் எப்படி செய்கிறான், அவனோட satori என்ன, ஒரு போஸ்ட்டை வச்சு அவன் satori தன்மையை நம்ம கண்டுபிடிச்சிட முடியும்.
அப்போ போஸ்ட் செய்யும்போது தடுமாறுவான். அங்கெல்லாம் கூட ஏமாற்றிட்டு வந்துடுவான். இங்கே வந்து தடுமாறுவான், மூக்குவான், நம்ம யுவராஜ் மாதிரி இதை பண்ணுவான், அதை பண்ணுவான், இந்த போஸ்ட் பண்ணுவான், அந்த போஸ்ட் பண்ணுவான். அப்படியே அவனோட மனநிலை அப்படியே இருக்கும், ராவாக இருக்கும். அவங்க மனசுக்குள்ள இருக்க கோபம் இருந்தால், காமம் இருந்தால், பொறாமல் இருந்தால், பொச்சரிப்பு இருந்தால் எல்லாமே அந்த போஸ்ட்டில் அப்படியே வெளியில் வரும். ஸோ அந்த போஸ்ட்டில் வந்து அவனை எடை போட்ட முடியும். நம்ம போஸ்ட்லேருந்து அவனை தூக்கிடலாம். இங்கே வந்து மாட்டிக்குவான். அப்போ முட்டுவான், முணருவான், கரெக்ஷன் மேலே கரெக்ஷன் சொல்லுவான், திரும்ப திரும்ப கரெக்ஷன் சொல்லுவோம். ஒரு போஸ்ட்டை வச்சுட்டு 10 நாள்லாம் ஓட்டுவோம், அடி அடி நடிப்போம், ஆள் ஆளுக்கு சுற்றி சுற்றி கரெக்ஷன் சொல்லுவோம். என்ன பண்ணுவோம், தெரிச்சு ஓடிடுவான். உண்மையாலுமே ஆன்மீகத்தில் ஏக்கமும் வெறியும் இருக்கிறவன் தான் என்ன பண்ணுவான், அந்த மாஸ்டர் வந்து குருவாக ஏற்றுக்கிட்ட ஒருத்தனால மட்டும்தான் எவ்வளோ கரெக்ஷன் சொன்னாலும் என்ன அடி அடித்தாலும் திரும்ப திரும்ப போஸ்ட் செஞ்சு போஸ்ட் அவனால ஓகே பண்ண முடியும். அப்போ போஸ்டரில் வந்து satori தன்மை வந்துருச்சுன்னா அவன் மேலே satori நிலையில் இருக்கலாம், அந்த மூணாவது மாஸ்டரை ஏற்றுக்குவான். அதுக்கப்புறம் தான் அவனை தூக்கிட்டு போய் என்ன பண்ண போகிறோம், ஓகே ஆள் தயாராகிட்டான்டா அப்படின்னு உடனே அவனை கொண்டு போய் நிர்வாக குழுவில் வைக்க போகிறோம். நிர்வாகத்தில் 1ல் வைக்க போகிறோம். நிர்வாகத்தில் 1ல் வச்சுட்டு ஒரு சில நிர்வாக சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவனை டிஸ்கஸ் பண்ணுவான், அவனோட கருத்துக்களை கேட்பான். அவன் என்ன சொல்கிறான், ஏது சொல்கிறான், உண்மையான வளர்ச்சியோட சொல்கிறானா, கடமைக்கு சொல்கிறானா. மீட்டிங்கில் வந்து கொஞ்சம் சும்மா அப்படி வந்து மீட்டிங் ஆன் பண்ணி வச்சுட்டு அவன் என்ன பண்ண ஃபோனை வச்சுட்டு போயிடுவான். மீட்டிங் ஆன் பண்ணி இந்த ஃப்ரைடே மீட்டிங்லாம் பாருங்களேன், கூப்பிட்டா ஆள் இருக்க மாட்டான். ஃபோனை ஆன் பண்ணி மீட்டிங்கில் கனெக்ட் பண்ணிவிட்டு ஃபோனை வச்சுட்டு அவன் போயிடுவான். அவன் போய் எங்காவது வேலை செஞ்சுட்டு இருப்பான், பாட்டு பாடிட்டு இருப்பான், டிவி பார்த்துட்டு இருப்பான். இங்கே பெட்ரூமில் ஃபோன் ஆன் வச்சுட்டு அங்கே போய் டிவி பார்த்துட்டு இருப்பான், ஏதாவது பேசிட்டு இருப்பான். அப்போ கருத்து அவனால் சொல்ல முடியாது. நம்ம கன்சல்ட் பண்ணும்போது அவனால் கருத்து சொல்ல முடியாது. ஏன்னா ஸ்பாட்டில் அவன் இருக்க மாட்டான். அவனோட ஈடுபாடு என்ன, உண்மையாலுமே நிர்வாகத்தில் வளர்ச்சிக்கு அவன் வந்து கருத்து சொல்ல விரும்புகிறானா, அவன் என்ன மாதிரி கருத்து சொல்கிறான், ஆக்கப்பூர்வமாக சொல்கிறானா, கடமைக்கு இருக்கானா, அப்படிலாம் நிர்வாகம் ஒன்றில் டெஸ்ட் நடக்கும். அப்படிலாம் வந்துட முடியாது. ஜீவசமாதி அவர்கள் சாதாரண விஷயம் கிடையாதுங்கன்னு. அப்போ அங்கிருந்து ஓரளவுக்கு நல்லா கருத்து சொல்கிறோம், உண்மையால ஈடுபாட்டோட சொல்லணும், நிர்வாகம் 2 கொண்டு போவோம். அந்த மாதிரி 2 3 4 8 வரைக்கும் இருக்குது நிர்வாகம். 1 2 8 வரைக்கும் இருக்குது நிர்வாகம். அவனோட தகுதி தராதாரம் பார்த்து, அவனோட சிரதையை பார்த்து, அவனுக்கு அதுக்கு தகுந்த விஷயங்களை சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து அடுத்த லெவலில் கொண்டு போய் கொண்டு போய் அவன் நிர்வாகம் பண்ண சொல்லுவோம். அவங்ககிட்ட ஒரு சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுவோம். எந்தெந்த நிர்வாக குழு இருக்கானோ அந்தந்த நிர்வாக குழுவில் ஒரு சில விஷயங்கள் அந்தந்த நிர்வாக சம்மந்தப்பட்ட டிஸ்கஷன் நடக்கும். அதுக்கு தகுந்த பயிற்சிகளும் நடக்கும். நம்மகிட்ட இருக்காங்கன்னா நம்மளே வந்து அவங்களுக்கு பணம் கட்டி கோர்ஸ் அனுப்புகிறோம். 10,000 ரூபா, 20,000, 30,000 ரூபா வரைக்கும் பணம் கட்டி, 45,000 30,000 பணம் கட்டி கோர்ஸ் அனுப்பிச்சு அவங்களுக்கு கற்றுக்க சொல்லிக் கொடுக்குறோம். அது இல்லாமல் மாதம் மாதம் அவங்களுக்கு சேலரி கொடுக்குறோம். சேலரி மீன்ஸ் வந்து கான்ட்ரிபியூஷன். அது அவங்க தியாகம் பண்ணுறாங்க. ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சம்பளம் கிடைக்கும். அதனால அவங்க குடும்பத்தில் ஒரு சில இது நடக்கும். அப்போ அங்கே போய் வாங்குற சம்பளத்தை நம்ம அதிகமான சம்பளம் கொடுக்கணும். அப்போ தான் அவங்க குடும்பத்தில் சாட்டிஸ்ஃபைடாக இருக்க முடியும். இல்லைன்னா பண பிரச்சனைக்கு அவங்க வெளி இடத்துக்கு வேலைக்கு போகலாங்கிற ஒரு சூழல் உருவாகும். அப்போ அவங்க குடும்ப சூழல் எல்லாத்தையுமே நம்ம மாற்றணும். அப்போ வேற ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனால் அவங்களுக்கு என்ன சம்பளம் கிடைக்குதோ அதோட அதிகமாக ஒரு கான்ட்ரிபியூஷன் நம்ம அவங்களுக்கு தரணும். அப்போ அவங்களுக்கு கான்ட்ரிபியூஷன் தருவோம். அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை, லேப்டாப் இல்லையா லேப்டாப் வாங்கி தருவோம், ஃபோன் இல்லையா ஃபோனை வாங்கி தருவோம், வீட்டில் ஏதாவது நல்லது கெட்டதில் போய் கலந்துக்குவோம், ஏதாவது அவசர உதவிக்கு தேவைக்கு பண உதவியோ பொருள் உதவியோ அல்லது மேன் பவரோ நம்ம கொடுப்போம். நம்ம 4 பேர் போய் நல்லது கெட்டதில் நிற்போம். அந்த மாதிரி அவங்க குடும்பம், நம்ம ஒரு குடும்பத்தில் ஒன்றா சேர்ந்துட்டு அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாருமே satori அட்டன் பண்ண வைப்போம். எல்லாரும் ஆனந்தமாக வாழ்கிறதுக்கான வழி செய்வோம். அந்த மாதிரி நடக்கும் அடுத்த லெவலில். அதெல்லாம் வந்து நம்ம போனதுக்கப்புறம் தான் அவங்க மேலே ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரம் வரும். நம்மக்கிட்ட க்ளோஸாக வருவாங்க, நம்ம போகிற ஓரம் இருக்கிறோம், எல்லோரும் ஒரு கருத்து கணிப்பு இருக்கும். அப்புறம் தான் அவங்களை கொண்டு போய் என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா நம்பிக்கைக்குள்ளே கொண்டு போவோம்.
நம்பிக்கை குழுக்கு கொண்டு போனோன்னா தான் நம்பிக்கை குழுவில் வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ப தகுந்த விஷயங்களை அவங்கள பண்ண சொல்லுவோம். அது எப்படி பண்ணுறாங்க என்னங்கிறத பார்ப்போம். எங்கே யார் யாரை கண்காணிக்கிறான்னு யாருக்குமே தெரியாது, யார் எந்த நிலையில் இருக்காங்கன்னு தெரியாது. இப்போ அனுபவம் குரூப்பில் இருக்கீங்கன்னா அனுபவம் குரூப்பில் இருக்கிற யார் நம்பிக்கை குழுவில் இருக்காங்க, யார் நிர்வாகம் 8ல் இருக்காங்க, 4 இருக்காங்க, உங்களுக்கே யாருக்கும் தெரியாது. உங்களில் ஒரு ஆள் அங்கே இருப்பாங்க. அனுபவம் குழு நம்பிக்கை குழுவில் இருக்கவங்க இருப்பாங்க, நிர்வாகம் 7ல் இருக்கவங்க இருப்பாங்க, நிர்வாகம் 5ல் இருக்கவங்க இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. அவங்கள நீங்கள் அதட்டி அது பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருப்பீங்க, அவங்களும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பட் அவங்க என்ன பண்ணுறாங்க, உங்களோட ஆக்டிவிட்டி கண்காணிக்கிறாங்கன்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஸோ அப்படி தான் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்தோம். நம்பிக்கை குழு தரமாக புறம்போட்டு எடுத்தாலும் தான் நம்ம சங்கமங்களுக்கே கொண்டு போகிறோம். அப்போ தான் அவங்க ஆத்மாக்களின் சங்கமத்துக்குள்ளே உள்ளேயே வராங்க. இந்த ப்ராசஸ்லாம் நடக்கிறதுக்கு 2 வருஷத்துக்கு மேலே ஆகும், சாதாரணமாக வந்துட முடியாது. அந்த அப்புறம் சங்கமம் குரூப்பில் வந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வேற ஒரு சில பயிற்சிகள், சூட்சமான பயிற்சிகள் ஸ்டார்ட் ஆகும். பயிற்சிகள் ஸ்டார்ட் ஆகி இவன் நிர்வாகத்தை திறமையை எடுத்து நடத்துவான். உண்மையாலுமே இவனுக்கு வந்து ஒரு ஆர்வம் இருக்குது, ஆன்மீகத்தில் ஒரு நல்லது செய்யணும்னு ஆர்வம் இருக்குது. அப்போ ஆத்மாக்கள் சங்கம் திறம்பட நடத்துவான், நம்ம செத்து போனதை கூட இந்த பசங்க எடுத்து நடத்துவான் அப்படிங்கிறவங்களை செலக்ட் பண்ணி தான் ட்ரஸ்ட்டுக்குள்ளே கொண்டு போவோம். ட்ரஸ்ட்டுக்குள்ளே வரும்போது ட்ரஸ்ட்டை நிர்வகிக்கிற வேலை வந்துடுது. நாளைக்கு கார்பரேட் உள்ள வராங்க, நிறைய பணம் வருது, பிடிக்குது, ஆசிரமம் டெவலப் ஆகும் போது அந்த மாதிரி ஒருத்தனால தான் அதை நடத்த முடியும். போனவந்தாலும் நடத்த முடியாது. என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி 10 தடவை 10 பேர் வாய்ஸ் மெசேஜ் போட்டாலும் ஃபோன் பண்ணால் எடுக்கிறதில்ல, வாய்ஸ் மெசேஜ் போட்டாலும் அதை பார்த்துட்டு பதில் சொல்கிறதில்ல, மெசேஜ் போட்டாலும் பார்த்துட்டு பதில் சொல்கிறதில்ல. இந்த மாதிரி இருக்கவனை கொண்டாந்து நீங்கள் ட்ரஸ்ட்டை கையில் கொடுத்தா அப்படி நடத்துவான்? யோசனை பண்ணி பாருங்க. அப்போ அந்த மாதிரி தான் ட்ரஸ்ட்டில் கொண்டு வர முடியும். அதுலேயும் ட்ரஸ்ட்டில் இருக்கிற நிர்வாகம்னு தனியாக ஒரு டீம் இருப்பாங்க, ஆன்மீகத்தின்னு தனியாக ஒரு டீம் இருப்பாங்க. அந்த ஆன்மீகத்தில் இருக்கிற டீமை எடுத்து தான் நம்ம என்ன பண்ண முடியும்னா, நிர்வாகம் பண்ணுறவங்க நிர்வாகத்தை பண்ணுவாங்க, ஆன்மீகத்தில் உயிரோட்டமாக இருக்கிறது சமாதி ஆகிறதுக்கான பயிற்சிகளை அவங்களுக்கு கொடுக்க முடியும். அவங்கள தான் சமாதி குழுவுக்கு கொண்டு போக முடியும். பெரிய ப்ராசஸ். அந்த சமாதி குழுக்கு ஒருத்தன் நிறுத்துறதுக்குள்ளேயே 7 வருஷத்துக்கு மேலே ஆகும். ஸோ நீ நம்பிக்கை குழுக்கு வரதுக்கே 2 வருஷம் ஆகும், சமாதி குழுக்கு போகிறதுக்கு 7 வருஷம் ஆகும். இந்த மாதிரி தான் நம்மளோட ப்ராசஸ். அதுக்கப்புறம் தான் அவனை ரெடி பண்ணி அங்கே அந்த இடத்துல வைக்க முடியும். இந்த ஒரு ப்ராசஸில் கடைசி வரைக்கும் ஒருத்தன் ட்ராவல் பண்ணுறான்னா ஏமாத்துறவன் பிராடு பையனால் ட்ராவல் பண்ண முடியாது. உண்மையாலுமே ஆன்மீகத்தில் ஏக்கம் இருக்கிறவன், உண்மையாலுமே அந்த நிலைக்கு போகணும்னு நினைக்கிறவன் ஒருத்தனால மட்டும்தான் ட்ராவல் பண்ண முடியும். அதனால தான் எவ்வளோ பேர் வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் ஏறி ஏறி விழுந்துடுறாங்க. சுவிட்சு மூலையில் ஒருத்தன் விழுந்துடுறான், நிர்வாக குழுவில் ஒருத்தன் விழுந்துடுறான், ஏதோ ஒரு குழுவில் விழுந்துடுறான், முன்னேற்ற குழுவில் ஒருத்தன் விழுறான், கர்மா குழுவில் ஒருத்தன் விழுறான். அதுக்கு மேலே அவனால் வர முடியல. ஏன்னா அவன்கிட்ட சிரத்தையோட அளவு அவ்வளோதான். அவ்வளோதான். இவ்வளோ ஃபில்டர் பண்ணி எடுக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு அவனுக்கு வாய்ப்பு வசதிகளையும் கொடுக்குறோம். இப்போ ஒரு சிலர் கர்மா குரூப்பில் கொண்டாந்து வச்சிருக்கோம், ஒரு சிலர் ட்ரஸ்ட்டில் கொண்டாந்து வச்சிருக்கிறோம். அப்படி ஆள் இல்லை, நல்லா தெரிஞ்சுங்க, ஆள் இல்லாத காரணத்தினால வச்சிருக்கோம். முகிலன் கொண்டாந்து ட்ரஸ்ட்டில் வச்சிருக்கோம்னா ஆள் இல்லை, நம்ம வேணும், நம்ம பசங்களை விட்டுறோம். முதல்ல இருந்து நம்ம பசங்க சின்ன குழந்தைங்க நம்மளோட இருக்கானுங்க. அப்போ இவனுங்க இழுத்து போட்டு செய்யணும். இவனுங்களை அதுக்கு தகுதியானாலும் நம்ம மாற்ற முடியும், மாற்றிக்கலாம் அப்படிங்கிறனால அவங்கள கொண்டாந்து ட்ரஸ்ட்டில் வச்சுக்கிறோம். அல்லது கர்மா குரூப்பில் யுவராஜ் கொண்டாந்து டேரெக்டாக கர்மா குரூப்பில் வச்சோம். ஏன்னா தயார் பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிறது தான். ஆனால் நிற்க முடிஞ்சா நிற்க முடியல, ஏன்னா சிரத்தை இல்லை.
ஆனால் அவனுக்கு இது சொல்லலை, எது சொல்லலை, அருள் காப்பு சொல்லலை. அருள் காப்பு சொல்லலைன்னா அவன் குருவை ஏற்றுக்கலன்னு அர்த்தம். வெளியே சும்மா ஏமாத்திட்டு இருக்கான், குருவே குருவே நடிப்பான், மாஸ்டர் கடிச்சு. அப்போ என்ன பிரச்சனைங்க, அருள் காப்பே அவனால் சொல்ல முடியல. அப்போ குரு அவன் ஏற்றுக்கல, வெளியில் நடிக்கிறான். அப்போ என்ன பண்ணா ஸ்க்ரீன்ஷாட் போடல. ஸ்க்ரீன்ஷாட் போடல என்ன அர்த்தம், குருவோட கருத்துக்களை உள்ளே வாங்க அவன் தயாராக இல்லை. அவன் ஏதோ ஒரு கருத்தில் இருக்கான், ஏதோ ஒரு இதுக்காக உள்ளே வந்துருக்கான், ஏதோ அங்கே பிச்சுக்கிட்டே சொரிஞ்சா நல்லா இருக்குது, அதனால இங்கே வந்து மாஸ்டர்கிட்ட முது சொரிஞ்சிட்டு போகிறான். அப்போ சமாளிக்கவே முடியாது. அங்கே வந்து மாற்றுக்கட்டில் அடிப்பாங்க, யார் எங்கே கரைச்சி முடியாது, அப்போ முடிஞ்சிருவான். அப்போ போலிகள் உள்ள இருக்கவே முடியாது, காரணம் உண்டும் என்ன தம் பிடிச்சாலும் சரி. ஏன்னா பல ஆசிரமுள்ள பல இடங்கள் நான் பார்த்துருவோம், எப்படி வந்து நடிப்பாங்க, எத்தனை வருஷம் இருப்பாங்க. 56 வருஷம்லாம் இருந்தது வந்து இலுமினாட்டிஸ்லாம் 56 வருஷமா இருந்து வெஸ்ட் இண்டீஸில் அங்கே உள்ளே போயிட்டு நம்ம ஒரு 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 இனத்தையே அழிச்சிட்டு வந்திருக்கிறானுங்க. பிறப்பே ஒரு 7-8 வயசு பையனுக்கு ட்ரெயின் பண்ணி உள்ளே அனுப்பி அவன் 56 57 வயசு வரைக்கும் இருந்து அங்கேயே இருந்து வளர்ந்து அங்கேயே கல்யாணம் பண்ணி இந்த குடும்பம் அந்த ஒரு கூட்டத்துக்கு தலைவனாக அந்த கூட்டத்தை அழிச்சிட்டு வந்திருக்கிறான். அப்போ எந்த அளவுக்கு அவனுக்கு வெறி இருந்திருக்கும் பாருங்க, ஸ்பை எந்த மாதிரிலாம் வருவான் பாருங்க. அப்போ நம்ம தரமான ஆளுங்க எடுக்கணும், இல்லைன்னா நிலைக்காது. அதனால தான் நம்ம வந்து இவ்வளோ பயிற்சி கொண்டு கொண்டாரு. அப்போ வந்து ஆள் இல்லாத காரணத்தால் ஒரு சில இடத்துல நிர்வாகத்திலேயோ ஒரு நம்பிக்கை குழுவிலையோ அல்லது ஒரு ட்ரஸ்ட்லேயோ ஒருத்தர் கொண்டாந்து வச்சிருக்கிறோம்னா வண்டவாள பழம் தெரிஞ்சு போயிடும், அவங்க சிறந்த எப்படி இருக்குது என்னன்ட்டு. அந்த இவ்வளோ டெஸ்ட் வச்சுருக்கோம். அதனாலலாம் வந்து இந்த ஜிபும்பா வேலை ஜிஜாக் வேலையெல்லாம் அங்கே பண்ண முடியாது. என்ன நமக்கு வந்து 10,000ல் ஒருத்தன் லட்சத்தில் ஒருத்தன் தான் தேவை. நம்ம நல்லாவே தெரியும் வரும்போதே 10,000ல் ஒருத்தன் தான் தேடுவான்னு தெரியும். ஒரு சடோரிக்கு 20 பேர் எடுத்தோம்னா 20ல் ஒருத்தன் தான் தேடுவான்னு தெரியும். அந்த மாதிரி 10 satori நடந்து 200 பேர் வந்தால் தான் அந்த 200 பேர்த்தில் நம்ம 20 பேர்த்த எடுப்போம். அந்த 20ல் ஒருத்தன் தான் கடைசி வரைக்கும் வருவாங்கிறது தெரியும். தெரிஞ்சு தான் அதில் வச்சுருக்கோம், தெரிஞ்சு தான் நடத்திக்கிட்டு இருக்கோம். இது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு நல்லாவே தெரியும். இவ்வளோ சிரமப்பட்டால் தான் இதை எடுக்க முடியும்னு தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம தொலைவுறது முத்தை, சிப்பி இல்லை. பழைய உள்ளே பூந்து அள்ளிட்டோங்க சிப்பியெல்லாம் வரும், உடச்சி உடச்சி பார்த்தா இருக்காது முத்து. மறுபடியும் ரெண்டாவது முத்து குளிப்பான், உள்ளே போவான், தொடர்ந்து குதிச்சுக்கிட்டே இருப்பான், மூச்சு தான் பிடிச்சி தேடிக்கிட்டே தான் இருப்பான் முத்து கிடைக்கிற வரைக்கும். சிப்பி கிடைச்சுன்னு சந்தோஷப்பட மாட்டான். சிப்பி அப்படியே அந்த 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 இது இருக்கு பார்த்தீங்கன்னா மணல் மேடு கடற்கரையில் அப்படியே சிப்பி தூக்கி போட்டு மறுபடியும் உள்ளே போயிடுவான். உள்ளே பூந்து அலசுவான், மூச்சு கட்டி முக்குவான், மறுபடியும் எடுத்துகிட்டு வருவான். வெறும் சிப்பி எத்தனை தடவை வந்தாலும் சரி சிப்பி வந்துக்கிட்டே தான் இருக்கும். சிப்பியை பற்றிலாம் அவனுக்கு கவலையே கிடையாது. சிப்பி தூக்கி கடற்கரையில் போட்டு மீண்டும் மீண்டும் மூழ்கி முத்து எடுத்துக்கிட்டே தான் இருப்பான். முத்து கிடைக்கிற வரைக்கும் விட மாட்டான், அவனுக்கு தேவையான முத்து கிடைக்கிற வரைக்கும். அதுதான் நம்ம செய்கிற வேலை. புரியுதுங்களா? அதை தான் முருகன் சொல்லி கொடுத்தான், அதை தான் முருகன் செஞ்சான். ஏன்னா அதற்கான பயிற்சி தான் கபடி விளையாட்டு. இந்த மாதிரி தான் வந்தது. ஸோ அந்த அந்த எசன்ஸ் கொஞ்சமாவது அந்த டிஎன்ஏல இருந்ததுன்னா, புறம்போக்கம் இல்லாமல் நம்ம இருந்திருந்தோம்னா, அந்த மாதிரியான ஒரு எசன்ஸ் நமக்குள்ளே இருந்ததுன்னா, இல்லை வந்து நம்ம வந்து இலுமினாட்டியோட டிஎன்ஏ எங்காவது ஒரு பக்கம் கலப்படம் இருந்தால் அவனை கண்டினியூ பண்ண முடியாது. அந்த சிரத்தை அவனுங்கிட்ட இருக்கும். அதாவது ஒரு ஒரு இடத்த அழிக்கிறதுக்காக பயங்கரமாக நடித்து பயங்கர ஆயுசு அதுக்காக உட்பட்டு உள்ளே பூந்து ஒரு அழிக்கிறதுக்கான திறமை அவனை சிரத்தை அவனுக்கிட்ட இருக்கும். ஆக்கிறதுக்கான சிரத்தை அழிக்கிறதுக்கு அவ்வளோ சிரதையோடு இருக்கானுங்களே, நம்ம ஆக்கிறதுக்கான எவ்வளோ சிரதை இருக்கணும். அது சொத்தானும் சொல்லி நோஞ்சானும் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? அப்போ ஆக்கிறதுக்கான அந்த சிரதை உள்ள ஆளை தான் நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த முருகனோட டிஎன்ஏ எவன்ட்டு இருக்குன்னு தான் நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறோம். 10,000 வருஷம் ஆகிப்போச்சு, அதனால டிஎன்ஏ எத்தனாயிரம் வருஷம் ஆனாலும் டிஎன்ஏல வந்துருக்கும். அப்போ எவனோட டிஎன்ஏல அந்த முருகனோட இது கலந்துருக்குது அப்படின்னு சொல்லி தான் அதை அவனை எடுக்க தான் நம்ம இவ்வளோ தூரம் செலவு பண்ணுறோம். அவனால் மட்டும்தான் அவங்ககிட்ட மோத முடியும். ஒரு 6 வயசுலேயே 12 வயசுலேயே போகிறவன் 56 வயசு வரைக்கும் இருந்து சாதிச்சு வரானா எவ்வளோ பெரிய சிரதை இருக்கும் அவனுக்கு. ஒரு 50 வருஷத்தை போடுறானா ஒருத்தன், எவ்வளோ பெரிய சிரதை. அவனை எதிர்த்து நிற்கிறா சும்மாவா? போனவனு வந்தவனு நிற்க முடியுமா? பொம்பளை பொச்சை பிடிச்சிட்டு போகணும், ஃபோனு பின்னால் போகணும், டிவி பார்த்துட்டு இருக்கணும், கிரிக்கெட்டை பார்த்துட்டு இருக்கணும், சாராய கடையில் போய் சாராயம் குடிக்கணும், ட்ராமா நாடகம் பார்த்துட்டு பின்னாலே முடியுமா? அதெல்லாம் சினிமா நடிகர் பின்னாலேயும் அரசியல்வாதி பின்னாலேயும் போகணும், இதெல்லாம் செய்ய முடியுமா? அதெல்லாம் செய்ய முடியாது. என்ன அதெல்லாம் நீர்க்குமிழி மாதிரி கொஞ்ச நாளைக்கு இருக்கும், கொஞ்ச நாளைக்கு காணாமல் போயிடும். நேற்று அவனை சூப்பர் ஸ்டாரமா, இன்னைக்கு இவனை சூப்பர் ஸ்டாருமா. என்ன கடைசியில் கேன்சர் வந்து தர்மாசிரி பார்த்துருப்போம், போய் பார்க்குற நாதி இருக்காது. எத்தனை பேர்த்த அந்த மாதிரி பார்த்துருக்கோம் நம்ம. அதனால வந்து நம்ம தேடுற ஆள் வேற, மேக்சிமம் வாய்ப்பு கொடுக்குறோம். உண்மையான ஆளாக இருந்தால், திறமை இருக்கிற ஆளாக இருந்தால், சிறந்த இருந்தால் வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க. இதுதான் இது, இப்படி தான் நடந்துட்டு இருக்குது, இப்படி தான் நடக்கும். ஒரு சிலரை வச்சிருக்கோம்னா ஆள் இல்லாதனால வச்சிருக்கோம். அதுக்கு தகுந்த ஆள் வரும்போது அவங்கள்ட்ட சிரதை இல்லைன்னா முடிஞ்சு போச்சு. இதே அணுகுங்களை யாரால பார்த்துருக்காங்க இல்லையா? இதே அணுகுங்களை ஏன் அவன் முகிலனே பார்த்துருக்கான், எஸ் எம் விக்னேஷ் பார்த்துருக்கான், எல்லாரும் தான் பார்த்துருக்காங்க. கீழே இருக்கிறவங்களுக்கு அவங்க வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க, பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு என்னாச்சு, பார்க்குறாங்களா? பார்க்க முடியுதா? ஸோ யாரோ ஒருத்தன் அந்த இடத்துக்கு வந்து ஃபில் பண்ணுறான், பார்க்குறான்ல, எவனோ ஒருத்தன் வந்து பார்க்க தான் செய்வான். அப்போ சிரதை இருக்கிறனால மட்டும்தான் அதுக்கு அடுத்து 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 போக முடியும். மேலே போக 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 கடினமான பயிற்சிகள் இருக்கும், கடினமான இதெல்லாம் இருக்கும். என்ன அது மேலே இருக்கவங்களுக்கு எப்படி ட்ரைனிங் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. தெரியாதனால உங்களுக்கு அதை பற்றி புரியல. என்ன ஒரு ஒரு குழுவில் இருக்கவங்களுக்கு எந்த மாதிரி ட்ரைனிங் நடக்குது, யாருக்கு எங்கே திட்டு விழுகுது, யாருக்கு எங்கே அடி விழுகுது, எப்படி ட்ரெயின் அப் பண்ணுறாங்க, எங்கே கூட்டி கொண்டு வச்சு ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அதெல்லாம் எதுவும் தெரியாது உங்களுக்கு. ஏன்னா அதற்கான தகுதி வந்து நம்ம அங்கே போனால் தான் தெரியும். அந்த ட்ரைனிங் எடுத்துக்கிற உங்களோட இருந்தாலும் அவங்க சொல்ல மாட்டாங்க. அதான் ட்ரைனிங் உங்களுக்கு. நாங்கள் இந்த குழுவில் இருக்கோம், எங்களுக்கு இந்த மாதிரி ட்ரைனிங் நடந்தது, நாங்கள் இங்கே போனோம், இங்கே கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ அது உண்மையாக இருக்கிறவங்களுக்கு தான் அது கிடைக்கும். ஐயோ அங்கே அதெல்லாம் அவங்க சொன்னாங்க, அங்கே போனால் அதெல்லாம் கிடைக்கும், அதனால நம்ம அதை செஞ்சோம்னா நம்மளை அந்த குழு கொண்டு போவாங்க, நமக்கும் அங்கே கூட்டு போவாங்க, அந்த ட்ரைனிங் கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சிடாதீங்க. அது நடக்காது. அதனால என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்கிட்டு ஒர்க் அவுட் பண்ணுங்க.
என்ன புண்ணியம் செய்தேனோ.